ஒரு கொள்கைக்காக நீங்க கஷ்டப்பட்டு உருவாக்குன ஒரு அமைப்பையே தியாகம் பண்ணுவீங்களா? சித்தாந்தத்துக்கும் அதை செயல்படுத்துற நிறுவனத்துக்கும் இடையில இருக்கிற இந்த ஆழமான உறவை தான் ரெண்டு சக்தி வாய்ந்த வரலாற்று நிகழ்வுகள் மூலமா இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம்.
நாம பார்க்க போற இந்த விஷயம் ஒரு முக்கியமான கான்செப்ட சொல்லுது. அதாவது ஒரு லட்சியம்ங்கிறது இமயம் மாதிரி அசைக்க முடியாத உறுதியோட இருக்கணும்.
இது என்ன சொல்ல வருதுன்னா, ஒரு நீண்ட கால லட்சியம் ஜெயிக்கணும்னா அதோட தலைவர்களுக்கு அசாதாரணமான நம்பிக்கை இருக்கணும். குறிப்பா தலைமுறைகள் மாறும்போது இந்த உறுதி எப்படி சோதிக்கப்படுதுன்னு ரெண்டு நிஜ வாழ்க்கை கதைகள் மூலமா இப்போ நம்ம பார்க்கலாம்.
இந்த அசைக்க முடியாத உறுதிக்கான முதல் சோதனை எப்ப வருதுன்னு தெரியுமா? அதிகாரம் கைக்கு வரும்போது. புதுசா கிடைச்ச அரசியல் சக்தியோட சோதனைகளை சந்திக்கும்போது ஒரு தலைவரோட சித்தாந்த பிடிப்பு எப்படி வெளிப்படுதுன்னு இந்த கதை விளக்குது.
சூழல் என்னன்னா, ஒரு பெரிய அரசியல் வெற்றி கிடைச்சிருக்கு. ஆனா நாம பார்க்க போற மாதிரி ஒவ்வொரு வெற்றிக்குள்ளேயும் ஒரு புதுவிதமான ஆபத்தும் ஒளிஞ்சிருக்கு.
இங்க கேட்கப்படுற கேள்வி ரொம்ப ஆழமானது. உங்க ஆட்கள் ஊழல் செஞ்சா என்ன செய்வீங்கன்னு கேக்குறது அது நடக்காதுங்கிற நம்பிக்கையில இல்ல, அது நடந்தா உங்க பதில் என்னவா இருக்குங்கிற எதிர்பார்ப்போட கேட்கப்படுது.
அவரோட பதில் நிஜமாவே அதிர்ச்சியா இருந்துச்சு. பிரச்சனையை உள்ளிருந்து சரி பண்றதுக்கு பதிலா அவர் சொல்ற தீர்வு அந்த அமைப்பையே மொத்தமா கலைச்சிடுறது. இது சித்தாந்தம் எவ்வளவு முக்கியம்னு காட்டுது.
ஆனா கேள்வி அதோட நிக்கல. சரி, ஒரு புது கட்சி உருவாக்குறீங்க, அதுவும் ஊழல் செஞ்சா என்ன செய்யறது? இந்த கேள்வி அந்த கொள்கைய அதோட தர்க்க ரீதியான கடைசி எல்லை வரைக்கும் தள்ளுது.
இதுல இருந்து ஒண்ணு நல்லா புரியுது, சித்தாந்தம் தான் அதை சுமந்துட்டு போற வாகனத்தை விட முக்கியம். சரி, வெற்றி காலத்துல இந்த உறுதிய பார்த்தோம். ஆனா தோல்வியோட விளிம்புல இருக்கும்போது இதே கொள்கை எப்படி வேலை செய்யும்? அதை தான் அடுத்த கதையில பார்க்க போறோம்.
இப்போ ரெண்டாவது கதைக்கு வருவோம். இங்க சவால் வெற்றியால வரல, அதுக்கு பதிலா காலத்துக்கேத்த மாதிரி மாறணும்னு உள்ள இருந்து வர்ற அழுத்தத்தால வருது. இது அடிப்படைகளே சோதிக்கிற ஒரு முற்றிலும் வேற மாதிரியான சூழ்நிலை.
அவருக்குள்ளேயே ஒரு பெரிய நெருக்கடி வருது. அவரை சுத்தி இருக்கிறவங்களே உங்க வழிமுறைகள்லாம் பழசாயிடுச்சு, நீங்க மாறணும் அப்படின்னு வாதம் பண்றாங்க. இது ஒரு தலைவருக்கு ரொம்பவே கடினமான தருணம்.
இந்த எச்சரிக்கை அவரோட இயக்கத்தோட எதிர்காலத்தையே கேள்விக்குள்ளாக்குது. அதாவது நீங்க மாறலைன்னா நீங்க உருவாக்குன எல்லாமே உடைஞ்சு போயிடும்ங்கிறது தான் அந்த நேரடியான மிரட்டல்.
மறுபடியும் முதல் கதையில பார்த்த அதே அசைக்க முடியாத கொள்கை பிடிப்ப இங்கேயும் நாம பாக்குறோம். அடிப்படைகளை சமரசம் செய்யறத விட எல்லாத்தையும் இழந்துட்டு ஜீரோல இருந்து மறுபடியும் தொடங்குறதுக்கான தைரியம்.
சோ இப்ப பாத்தீங்கன்னா நமக்கு ரெண்டு அலகலகா சூழ்நிலைகள் இருக்கு. ஒன்னு வெற்றியோட உச்சம், இன்னொன்னு தோல்வியோட விளிம்பு. ஆனா ரெண்டுலயும் பதில் ஒண்ணுதான். இந்த ரெண்டு பதில்களையும் இணைக்கிற அந்த சக்தி வாய்ந்த கொள்கை என்னன்னு இன்னும் கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
ஒரு பக்கம் ஒரு தலைவர் வெற்றியால வர்ற ஊழல்ல இருந்து தன்னோட கட்சிய காப்பாத்த அதையே தியாகம் பண்ண தயாரா இருக்காரு. இன்னொரு பக்கம் ஒரு தலைவர் தன்னோட அடிப்படை கொள்கைகளை காப்பாத்த தன்னோட அமைப்பு தோத்து போறதுக்கு கூட அனுமதிக்க தயாரா இருக்கார்.
இங்கதான் சித்தாந்த பிடிப்போட உண்மையான அர்த்தம் நமக்கு புரியுது. இது வெறும் தனிப்பட்ட நம்பிக்கை கிடையாது. இது எந்த ஒரு நிறுவனத்தை விடவும் நிரந்தரமானது, முக்கியமானதுன்னு கருதப்படுற ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை அமைப்பு.
இந்த ரெண்டு கதைகள்ல இருந்தும் நமக்கு கிடைக்கிற முக்கியமான பாடம் என்னன்னா, சித்தாந்தத்துக்கும் அதை செயல்படுத்துற நிறுவனத்துக்கும் இடையிலான உறவை பத்தின மிக முக்கியமான பாடம் இது.
இதோட முக்கிய செய்தி இதுதான். ஒரு லட்சியம் உண்மையிலே நிலைச்சு நிக்கணும்னா அதோட கொள்கைகள் கட்சிக்கு மேல இருக்கணும், அதோட வழிமுறைகள் அமைப்புக்கு மேல இருக்கணும். உண்மையான உறுதினா தேவைப்பட்ட எல்லாத்தையும் இழந்துட்டு திரும்பவும் ஆரம்பிக்க தயாரா இருக்கிறது தான்.
இது லட்சியங்களுக்கும் அதை முன்னெடுத்துட்டு போற அமைப்புகளுக்கும் இடையிலான உறவை பத்தி நம்மள யோசிக்க வைக்கிற ஒரு கேள்வியோட முடியுது. எந்த ஒரு கொள்கைக்காகவும் அதை காப்பாத்த உருவாக்குன நிறுவனத்தையே தியாகம் பண்ண வேண்டிய புள்ளி எது? யோசிச்சு பாருங்க.